எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு இந்த ரெண்டு தினங்களுக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ Current Affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா group one prelims revision batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ரிவிஷன் டெஸ்ட் அதில் கண்டக்ட் பண்ணுறோம். ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஃபீஸ் வந்து three hundred rupee, last date முப்பது. அதே மாதிரி இப்போ Current Affairs ஆஃபர் போட்டிருக்கோம், சரிங்களா? ஆஃபர் வந்து ஜூன் முதல் தேதி வரைக்கும் இருக்கும். ஸோ என்னென்னா ஒன் இயர் Current Affairs வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபிக்கு நம்ம கொடுப்போம். இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபிக்கு இந்த ஒன் இயர் Current Affairs நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பே பண்ணுறதுக்கான டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுட் இருக்குன்னா காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம் வாட்ஸ்அப்பில். இப்போ நம்ம வந்து லாஸ்ட் டே பார்த்த Current Affairs ரிவிஷன் பார்த்துட்டு இன்றைக்கான Current Affairs நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கவனிங்க, twenty five twenty six May current affairs revision. First question, உலகின் எத்தனையாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, நான்காவது. மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் டேஷ் வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். ஆன்சர் மனதின் குரல் நிகழ்ச்சி. தமிழ்நாடு திருநங்கைகள் நலவாரியம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி எந்த நாடு நடத்துகிறது? Answer option C, Netherlands. Everest உச்சியை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி யார்? ஆன்சர் சொன்ஜின் அங்மோ. ஒரே நாளில் எத்தனை லட்சம் ஆயுள் காப்பீடுகள் விற்பனை செய்து எல்ஐசி நிறுவனம் கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளது? ஆன்சர் ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம். ஆயுஷ் மருத்துவத்திற்கு சர்வதேச அங்கீகாரம் பெறும் வகையில் எந்த அமைப்புடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer W H O. Kidambi Srikanth கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer badminton. சத்திய தருமசாலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Vadalur. சர்வதேச காணாமல் போன குழந்தைகள் தினம். ஆன்சர் மே இருபத்தி ஐந்தாம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். கவனிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் முதலாவது ஒன்பதாயிரம் ஹெச்பி திறன் கொண்ட ரயில் என்ஜின் எங்கு தயாரிக்கப்பட்டுள்ளது? Answer option C, Gujarat. So குஜராத்ல தான் ரயில் என்ஜின்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையானது இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா முதன் முறையாக நம்ம நாட்டிலே முதன் முறையாக ஒன்பதாயிரம் ஹெச்பி, அதாவது ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட என்ஜின், ரயில் என்ஜின் ஆனது இப்போ தயாரிக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டிலே முதன்முறையாக குஜராத் மாநிலத்துல தாகோத் அப்படிங்கிற நகரத்துல பாத்தீங்கன்னா இருபதாயிரம் கோடி மதிப்பீட்டுல ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட ஒரு ரயில் என்ஜினானது உருவாக்கப்பட்டிருக்கு நாட்டிலே முதன் முறையாக. ஸோ அந்த ஹார்ஸ் பவர் ஒன்பதாயிரம் ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட ரயில் என்ஜினை நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ இந்த என்ஜின் மூலமா பாத்தீங்கன்னா நான்காயிரத்தி அறுநூறு டன் எடை கொண்ட சரக்குகளை ரயில்கள்ல வந்து செலுத்து எடுத்து செல்ல முடியும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஹார்ஸ் பவர்? ஒன்பதாயிரம் ஹார்ஸ் பவர். எங்க அந்த என்ஜின் வந்து உருவாக்கியிருக்காங்கன்னா குஜராத்ல தாகோத்ல நகரத்துல நகரத்துல இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையில உருவாக்கியிருக்காங்க. ஸோ மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. மேக் இன் இந்தியா ஸ்கீம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்தியாவில வந்து உள்நாட்டு வந்து உற்பத்தி அதிகப்படுத்தி உலக நாடுகளுடைய ஒரு மையமாக, உற்பத்தி மையமாக நம்ம இந்தியாவை மாத்தணுங்கிறதுக்காக அந்த ஸ்கீம். அடுத்த செகண்ட் கொஸ்டின், இந்தியா காற்று மற்றும் சூரிய மின் உற்பத்தியில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது? ஆன்சர் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக உருவெடுத்திருக்கு. இப்போதான் நம்ம இந்தியா வந்து உலக அளவுல பொருளாதாரத்துல உலகின் நான்காவது மிகப்பெரிய நாடாக உருவெடுத்திருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். ஜப்பான் நாட்டை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துக்கு முன்னேறி இருக்குன்னு. இப்போ இந்தியா பாத்தீங்கன்னா இப்போ காற்று ஆற்றல், சூரிய ஆற்றல் மூலமா மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அதுல ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி தேர்ட் பிளேஸ்க்கு இந்தியா வந்து இப்போ முன்னேறி இருக்கு. சரி கவனிங்க, இப்போ லாஸ்ட் டென் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியால வந்து இந்த ரினியூவபிள் எனர்ஜி புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமாக எவ்வளவு எரிசக்தி உற்பத்தி திறன் மேற்கொண்டிருக்கோம் அப்படின்னா அது மும்மடங்கு அதிகரிச்சிருக்கு. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வந்து உற்பத்தி பாத்தீங்கன்னா மும்மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் வந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாக எழுபத்தஞ்சு புள்ளி ஐந்து ரெண்டு ஜிகாவாட் எரிசக்தியானது உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்னு எதை சொல்றோம்னா சூரிய ஆற்றல், காற்றாற்றல், நீர் ஆற்றல் மூலமா மின்சாரம் உற்பத்தி செய்யறதா சொல்றோம். சரிங்களா? சோ எழுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு ரெண்டு மெகாவாட்டா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினான்குல. அது இப்போ இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஜிகாவாட்டாக, அதாவது மும்மடங்கு அதிகரிச்சிருக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்காங்க. இதுல பர்டிகுலரா நம்ம சோலார் பவர், அதாவது சூரிய மின் உற்பத்தி திறன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்குல ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு ஜிகாவாட்டா இருந்துச்சு. அது இப்போ நூத்தி எட்டு ஜிகாவாட்டாக பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இதுல காற்றாலை மின் உற்பத்தி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்குல வந்து இருபத்தி ஒரு ஜிகாவாட்டா இருந்திருக்கு. இப்போ அது இரு ஐம்பத்தி ஒரு ஜிகாவாட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு காற்றாலை மூலமாக நம்ம மின்சாரம் உற்பத்தி செய்யறது. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து காற்று மூலமாகவும் சூரிய ஆற்றல் மூலமாகவும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியில ஜெர்மனி நாட்டு பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. அடுத்து தேர்ட் கொஸ்டின், இந்தியாவின் வேளாண் ஏற்றுமதி டேஷ் சதவீதம் உயர்ந்துள்ளது. ஆன்சர் ஆறு புள்ளி நான்கு ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ கடந்த நிதியாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல பாத்தீங்கன்னா வேளாண் ஏற்றுமதியானது ஆறு புள்ளி நான்கு ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு கடந்த நிதியாண்டுல வேளாண் பொருட்கள் அப்படின்னா ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி டாலர் மதிப்பிலான வேளாண் பொருள் ஏற்றுமதியானது கடந்த நிதியாண்டுல மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது ஆறு புள்ளி நான்கு ஏழு சதவீதம் வந்து வேளாண் ஏற்றுமதியானது இன்க்ரீஸ் ஆயிருக்கு கடந்த நிதியாண்டுல. அடுத்து வேளாண் இறக்குமதி, வேளாண் பொருட்கள், இந்த தானியங்கள், இந்த மாதிரி வேளாண் பொருட்கள் இருக்கு இல்லையா, அது வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யறோம் இல்லையா, அந்த இறக்குமதியுமே அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சுல பதினேழு புள்ளி ரெண்டு சதவீதம் வேளாண் பொருட்கள் இறக்குமதியானது அதிகரிச்சு எவ்வளோ இறக்குமதி செஞ்சிருக்கோம் அப்படின்னா மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி டாலர் மதிப்பிலான வேளாண் பொருட்களானது நம்ம இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, ஏஎம்சிஏ போர் விமானங்கள் கீழ்கண்ட எந்த நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்கப்பட உள்ளது? Answer option C, C I I. So இந்த சிஐஐ இந்திய தொழிலக கூட்டமைப்போட சேர்ந்து தான் இந்த ஏஎம்சிஏ போர் விமானங்களானது இப்போ இந்தியாவில் வந்து தயாரிக்கப்பட இருக்கு. ஸோ இந்திய விமானப்படைக்காக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தலைமுறை தொழில்நுட்பத்தின் கீழ் தொழில்நுட்பத்தின் மூலமாக மேம்படுத்தப்பட்ட நடுத்தர போர் விமானம், அதாவது ஏஎம்சிஏ அப்படிங்கிற போர் விமானமானது உருவாக்க போறாங்க. எந்த அமைப்போட சேர்ந்து அப்படின்னா சிஐஐ, அதாவது இந்திய தொழில்துறை கூட்டாண்மையோட சேர்ந்து பாதுகாப்பு அமைச்சகம் வந்து உருவாக்க போறாங்க. அதுக்கு வந்து இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். ஸோ இந்த திட்டத்துடைய ஆரம்ப மதிப்பீடாக எவ்வளவு நிர்ணயிச்சிருக்காங்கன்னா பதினைந்தாயிரம் கோடியை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ பதினைந்தாயிரம் ஆரம்ப பதினைந்தாயிரம் கோடி ஆரம்ப மதிப்பீட்டுல இந்த ஏஎம்சிஏ விமானங்களானது உற்பத்தி செய்யப்பட இருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, டிஆர்டிஓ தலைவருக்கு மேலும் எத்தனை ஆண்டுகளுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது? டிஆர்டிஓனா Defence Research and Development Organisation, அதாவது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. இதனுடைய தலைவராக யார் இருக்காங்கன்னா சமீர் வி காமத் தான் இருக்காரு. ஸோ இவருடைய பதவிக்காலம் ரீசெண்டாக தான் ஒன் இயர்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ மறுபடியும் அவருடைய பதவிக்காலம் முடிய போகுது, அதை எடுத்து மறுபடியும் அவருடைய பதவிக்காலத்தை ஒன் இயர்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. So option A one year. So இப்போ டிஆர்டிஓ தலைவராக இருக்கக்கூடிய சமீர் வி காமத் அவர்களுடைய பதவி காலத்தை மறுபடியும் ஒரு ஆண்டுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க மத்திய அரசு. ஸோ டிஆர்டிஓனா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, Defence Research and Development Organisation. ஆறாவது கேள்வி, இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப்பில் குல்வீர் சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஸோ இப்போ தென்கொரியால பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருது. இதுல இந்திய வீரர் தடகள வீரர் குல்வீர் சிங் பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ தென்கொரியால குமி அப்படிங்கிற நகர், குமி நகர்ல தான் இந்த இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருது. இதுல இந்திய வீரர் குல்வீர் சிங் பாத்தீங்கன்னா ஆடவருக்கான பத்தாயிரம் மீட்டர் ஓட்ட பந்தயத்துல இருபத்தி எட்டு நிமிடங்கள் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு மூன்று வினாடிகள்ல இலக்கை எட்டி தங்க பதக்கத்தை வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வீரரான செர்வின் செபாஸ்டியன் பாத்தீங்கன்னா ஆடவருக்கான இருபது கிலோமீட்டர் நடை பந்தயத்துல ஒரு ஒரு மணி நேரம் இருபத்தி ஒன்னு புள்ளி பதினான்கு நிமிடங்கள்ல இலக்கை எட்டி வெண்கல பதக்கத்தை வின் பண்ணியிருக்காரு. தேர்ட் பிளேஸ் வெண்கல பதக்கம்.
ஏழாவது கேள்வி, ஜவஹர்லால் நேரு நினைவு தினம். ஆன்சர் மே இருபத்தி ஏழாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜவஹர்லால் நேரு நினைவு தினமானது மே இருபத்தி ஏழாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு வந்து நம்ம இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர். ஸோ சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் அவர் இறக்குற வரைக்கும் பிரதமர் பதவியில இருந்திருக்காரு. ஸோ இவருடைய அறுபத்தி ஓராவது நினைவு தினமானது இப்போ மே இருபத்தி ஏழாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தான் பிறந்திருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அலகாபாத்ல பிறந்திருக்காங்க. இவங்களுடைய பெற்றோர் யாரு? ஜவஹர்லால் நேருடைய பெற்றோர் யாருன்னா மோதிலால் நேரு அப்புறம் ஸ்வரூப ராணி ஆகியோருடைய மகன் தான் ஜவஹர்லால் நேரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நவீன இந்தியாவின் சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இவர் எப்போ காலமானார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு மே இருபத்தி ஏழாம் தேதி காலமாயிருக்காரு. எட்டாவது கேள்வி, பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம், அதாவது பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா பிஎம் ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை ஷார்ட்டாகவும் சொல்லுவாங்க. ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னு கேட்கலாம். ஸோ எதுக்காக இந்த ஸ்கீம் பற்றி பார்க்குறோம்னா, இப்போ சுகாதாரத்துறையில வந்து இந்தியாவில் பல்வேறு இனிஷியேட்டிவ் மேற்கொள்றாங்க, சுகாதாரத்துறையில முன்னேறிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் ரீசனாக பேசியிருப்பாரு. ஸோ அதில் உள்ள முக்கியமான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கவனிங்க, இப்போ நம்ம இந்தியாவில சுகாதாரத்துறைக்காக பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சம் கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து இப்போ அறுபது கோடி ஏழை எளிய மக்கள் பார்த்தீங்கன்னா பயன்பெறும் வகையில அவங்களுக்கு மருத்துவ காப்பீடானது இந்த பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. அந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கினாங்க. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்கள் ஒரு அறுபது கோடி ஏழை எளிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ காப்பீடானது இலவசமாக வழங்கப்படுகிறது. அடுத்து நம்ம நாட்டுல ஒரு இருபத்தி மூன்று எய்ம்ஸ் மருத்துவமனைகள், அதாவது அகில இந்திய மருத்துவ அறிவியல் கல்வி நிலையங்கள், அதை தான் நம்ம ஷார்ட்டா எய்ம்ஸ் கல்லூரிகள் சொல்லுவோம், எய்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைகள் இருபத்தி மூன்று மருத்துவமனைகள் அமைக்கிறதுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல மதுரையில தோப்பூர்ல அமைக்கப்படுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அரசு மருத்துவ கல்லூரிகளோட எண்ணிக்கை வந்து லாஸ்ட் டென் இயர்ஸ்ல அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்குல முன்னூத்தி எண்பத்தி ஏழு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தான் இருந்திருக்கு. அது இப்போ எழுநூத்தி எண்பதாக அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாத்தீங்கன்னா மருத்துவ படிப்புக்கான அந்த எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சீட்ஸோட எண்ணிக்கைங்கிறது ஐம்பத்தி ஓராயிரமா இருந்துச்சு. அது இப்போ ஒண்ணு புள்ளி ஒன்னு எட்டு லட்சமாக உயர்த்த உயர்ந்திருக்கு அந்த எம்பிபிஎஸ் சீட்டோட எண்ணிக்கை. நெக்ஸ்ட் மருத்துவ மேற்படிப்புக்கான இடங்கள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்துல இருந்து இப்போ எழுபத்தி நான்காயிரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஒன்பதாவது கேள்வி, உலகின் மிக உயர்ந்த தெளிவுதிறன் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer option A, India. நம்ம இந்தியாவில தான் இப்போ உலகிலே மிக தெளிவுதிறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு அமைப்பானது அறிவு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, அந்த வானிலை முன்னறிவிப்போட அமைப்போட பேர் என்ன அப்படின்னா பாரத் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, அதாவது அறிமுகப்படுத்திருக்காங்க. மத்திய புவி அறிவியல் அமைச்சரான டாக்டர் ஜிதேந்திர சிங் அவர்கள் தான் இந்த பாரத் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. ஸோ இது பாத்தீங்கன்னா அதீத, அதாவது உயர் தெளிவுதிறன் கொண்ட, உலகின் மிக அதிக உயர் தெளிவுதிறன் கொண்ட வானிலை முன்னறிவிப்பு அறிவு அமைப்பு தான் இந்த பாரத் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு. ஸோ இது பார்த்தீங்கன்னா துல்லிய தன்மை வந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர்லேருந்து ஆறு கிலோமீட்டராக அதிகரிக்குது. இந்திய வானிலையுடைய முன்னறிவிப்புடைய துல்லியத்தை வந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் அந்த இதுக்கு முன்னாடி அதை ஆறு கிலோமீட்டர் அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, உயர்த்திருக்கு. ஒவ்வொரு கிராமத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக வானிலை முன்னறிவிப்புகளானது துல்லியமாக பெற முடியும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய வெப்பமண்டல வானிலை ஆய்வு நிறுவனம் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. புனேல இருக்கக்கூடிய இந்திய வெப்பமண்டல வானிலை ஆய்வு நிறுவனம் சார்பில் தான் இந்த பாரத் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, ஆடி இந்தியாவின் பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் நீரஜ் சோப்ரா. ஸோ ஈட்டியேறுதல் வீரர் நீரஜ் சோப்ரா தான் இப்போ இந்த ஆடி பிராண்ட், அதாவது இந்த கார் பிராண்ட், ஆடி பிராண்ட் நமக்கு தெரியும், ஆடி கார் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆடி காருக்கான, அதாவது ஆடி இந்தியாவுடைய விளம்பர தூதராக நம்ம ஈட்டியேறுதல் வீரர் நீரஜ் சோப்ரா இப்போ வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ கவனிங்க, ஆடி இந்தியாவின் பிராண்ட் தூதராக நீரஜ் சோப்ரா நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் ஒரு புகழ்பெற்ற தடகள வீரர். ஒலிம்பிக்ல வந்து ஈட்டி எறிதல்ல தங்கப்பதக்கம் வந்து டோக்கியோல வின் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி பாரிஸ்ல நடந்த ஒலிம்பிக்ல வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருப்பாரு. ஸோ அவர் தான் இப்போ ஆடி இந்தியாவுடைய விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா கர்நாடக மாநில அரசுக்கு சொந்தமான மைசூர் சாண்டல் சோப்புடைய பிராண்ட் தூதராக பாலிவுட் நடிகை தமன்னா பாட்டியா வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ கர்நாடகா சோப்புகள் மற்றும் சவர்க்காரம் லிமிடெட் நிறுவனம் சார்பில் தான் இந்த சோப் தயாரிக்கப்படுது. ஸோ அந்த நிறுவனத்துடைய பிராண்ட் தூதராக நடிகை தமன்னா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து இப்போ முன்னூறு மாலத்தீவு நாட்ட மாலத்தீவை சேர்ந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவித்தொகை வழங்குற திட்டம், அப்புறம் படகு சேவைகள், அங்கே மாலத்தீவுல குடி குடி தீவா நிறைய தீவுகள் இருக்கு இல்லையா, அதை இணைக்கும் வகையில படகுகள் சேவைகளை அறிமுகப்படுத்துறதுக்கு தொடர்பாக ஒரு பதிமூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மாலத்தீவு நாட்டுக்கு கடன் உதவி வழங்குறதுன்னு தொடர்பாக பல்வேறு திட்டங்களுக்காக பாத்தீங்கன்னா இந்தியா வந்து அங்கே ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்காங்க, அவங்க பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஓய்வூதிய பலன்கள் எதுவுமே கிடைக்காத வகையில இப்போ மத்திய அரசு பாத்தீங்கன்னா சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது தொடர்பா மத்திய பணியாளர் ஓய்வூதிய விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டத்துல இவங்க திருத்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து கோவையில பாத்தீங்கன்னா ஆடவர் அப்புறம் மகளிருக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகளானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் May இருபத்தி எட்டாம் தேதி தொடங்க போறாங்க. அடுத்து தாம்பரம் தேசிய சித்தா ஆராய்ச்சி மைய மருத்துவமனையில புதுசா பாத்தீங்கன்னா சிறப்பு நாடி பரிசோதனை மையமானது அமைக்கப்பட்டிருக்கு. அதை தொலைத்தொடர்பு மையத்தை மையம் அப்புறம் தொலைத்தொடர்பு மையம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை மத்திய ஆயுஷ் அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஃபர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, Current affairs ஆஃபர் வந்து இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த் Current affairs இப்போ இந்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அது வரைக்கும் உள்ள எனி டுவெல் மந்த் நீங்கள் பை பண்ணிக்கலாம். எவ்வளோ எவ்வளோ தான் ப்ரைஸ் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபி தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ ஜூன் முதல் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் ருபிக்கு மட்டும் பே பண்ணி இந்த ஒன் இயர் Current அஃபேர்ஸை பை பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஜிபே ஃபோன்பே நம்பர் இருக்கும், அதுக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை உங்களுக்கு அந்த டுவெல் மந்த் பிடிஎஃப் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுவோம். அடுத்து revision batch, group one revision batch பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து உங்களுக்கு T N P S C current affairs test batch, current affairs one year subscription, current affairs live class வந்து மெயின்லி ஸ்டார்ட் ஆகுது ஜூன் மூன்றாம் தேதி. இந்த Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கான Current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் முதலாவது ஒன்பதாயிரம் ஹெச்பி திறன் கொண்ட ரயில் என்ஜின் எங்கு தயாரிக்கப்பட்டுள்ளது? Answer option C Gujarat. India India காற்று மற்றும் சூரிய மின் உற்பத்தியில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்றாவது. இந்தியாவின் வேளாண் ஏற்றுமதி டேஷ் சதவீதம் உயர்ந்துள்ளது. ஆன்சர் ஆறு புள்ளி நான்கு ஏழு சதவீதம். ஏஎம்சிஏ போர் விமானங்கள் கீழ்கண்ட எந்த நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்கப்பட உள்ளது? Answer option C C I I. D R D O தலைவருக்கு மேலும் எத்தனை ஆண்டுகளுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓராண்டு. இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப்பில் குல்வீர் சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஜவஹர்லால் நேரு நினைவு தினம் ஆன்சர் May இருபத்தி ஏழாம் தேதி. பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. உலகின் மிக உயர்ந்த தெளிவுதிறன் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer option A India. Audi இந்தியாவின் பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Neeraj Chopra. இத்துடன் இன்றைக்கான Current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.